வந்து பல விவாதங்கள் வந்து பதினெட்டு சதவீதம் வந்து பாஜக வங்கியில ஓட்டு பண்ண வந்து அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நான் ரோட் ஷோ பண்ண போறாங்க.
ஊட ஊடகங்களுடைய
இதன் மூலியமா கிட்டத்தட்ட தமிழகத்திலே வந்து மோடி மூன்று மணி சுற்றுலா பண்றது. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு வரவேற்பு இருக்கு நினைக்கிறீங்களா? பதினெட்டு பர்சன்ட் குறையா நினைக்கிறீங்களா?
தமிழகத்துல பாஜக வரவேற்பு கிடையாது. ஊடக வெளிச்சங்கள் தான், ஊடகங்கள் தான் காட்டுது பாஜக. சரியா? ஊடகங்கள் தான் சொல்லி நாளைக்கு வராரு அவரு. ஐயா எதுக்கு வராரு நாளைக்கு? அவருக்கே தெரியாது. இங்க கோவையில ஒரு தொகுதி வெற்றி பெறலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல வந்து அவரு மறக்காம முயற்சி பண்றாரு. கட்டாயம் பாஜக தமிழகத்தில் வெல்லாது. மற்ற மா வட மாநிலத்துல அதான் தெரியுமா வடக்காங்க எப்படி இருக்கான்ட்டு. அதெல்லாம் தமிழகத்துல வாய்ப்பு இல்லை.
ஓகே.
அண்ணன் சொல்ற மாதிரிதான் வாய்ப்பு இல்லை நினைச்சா வாய்ப்பு இல்லை.
கண்டிப்பா நான் இப்போ விவசாய சின்னம் வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி மக்கள் மனசுல எல்லாரோட மனசுலயும் வந்து பாத்தீங்கன்னா பதிஞ்சிருக்கக்கூடிய இந்த நேரத்துல இப்போ விவசாய சின்னத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு முட்டுக்கட்டை போடுற மாதிரி சார் வந்து அமைஞ்சிருக்கு. அது வந்து திட்டமிட்டு தான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்சிருக்கும். ஸோ வேற ஏதாவது ஒரு சின்னம் கொடுத்தாங்கன்னா மக்கள் கிட்ட அந்த சின்னம் எப்படி
எங்க சின்னமே எங்க அண்ணன் சீமான் தாங்க. எங்க சின்னமே அண்ணன் சீமான் தான். அதாவது சின்னங்களை பறித்து கொண்டு, அதாவது ஒரு தேர்தல்னா ஒரு சின்னம் தருவாங்க, அது விவசாய சின்னம், அது மக்கள் எல்லா மக்களையும் சென்றது எப்படி இந்த ரெட்டை போன மாதிரி போயிடுச்சு. அதை இவங்க வந்து வாக்கு வங்கி நாம் தமிழர் கட்சிக்கு மத்திய உளவுத்துறையுடைய ரிப்போர்ட்டே வந்து இருபது சதவீதம் வாக்கு வங்கி, ஒரு இருபது சதவீதம் வாக்கு வங்கி வாங்கி வாங்கிடுச்சுன்னா கட்டாயம் நாம் தமிழர் கட்சி வெல்லக்கூடிய இடத்துல வந்துருச்சு. அதுக்கு பயந்து இந்த இந்த அரசாங்கம், மத்திய அரசும் திராவிட அரசும் சேர்ந்து பண்றதுதான் சரிதான்.
பல்வேறு வந்து நாம் தமிழர் கட்சி வந்து இப்ப கடந்த ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு மண்டை உடைப்பு வந்து நிர்வாகிக்கு ஏற்பட்டிருக்கு. அதே போல இந்த வந்து பாஜக வாகனத்தை வந்து நிறுத்திருக்காங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுது. இதுக்கு நம்ம கோவை மாவட்டத்தில் வந்து எந்த மாதிரி நம்ம என்ன வேலை செய்ய வரல, பிரச்சனை வந்து எப்படி தேர்தல் வெளியே இருக்கு, நிர்வாகி கடிப்பட்டிருக்கு, அந்த எந்த ஒரு பொருள் இருக்கு.
நாங்கள் நாங்கள் பொதுக்கூட்டங்கள் கோவையில நாங்கள் பொதுக்கூட்டங்கள் அமைச்சா மக்களுக்கான பொதுக்கூட்டம் தான் இது, மக்கள் கேட்கறதுக்கான பொதுக்கூட்டம். எங்களுடைய நிர்வாகிகள் பாதுகாப்படை பாசறை இருக்குது, அவங்க வந்து பாதுகாப்போட இருப்பாங்க. எதிர் தாக்குதல் பண்ண பண்ண மாட்டாங்க கிடையாது, தாக்குனா அவங்க தாங்க மாட்டாங்க. சரிங்களா? எங்களுக்கு அந்த மாதிரி அறிவுறுத்தல. அவங்க எப்படியாவது கலவரம் செஞ்சு திட்டமிட்டு நம்ம கட்சி மேல புறம் பேசி இந்த தேர்தல எப்படியாவது எங்களை வந்து வன்முறையால காட்டணுங்கிறத செய்யக்கூடிய செயல் தான், சதிதான்.
நீங்க கடந்த முறை இரண்டாயிரத்தி ஒண்ணு வந்து ஏழு புள்ளி எட்டு சதவீதம் வந்து வாக்களிக்கப்பட்டிருக்கு. பிரச்சனை வந்து முடக்கப்பட்டிருக்கு. நாளை வந்து புதுசுனா அறிவிக்கப்பட வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை ரெண்டாம் வந்துருச்சுன்னா, ஒருவேளை வராமல் போச்சுன்னா புதுசா வரும்போது அப்போ வந்து உங்களுக்கு வாக்கு வங்கி பெரிய அளவில் குறைய வாய்ப்பு இருக்குல்ல.
எந்த அதை இப்ப சொல்றாங்க,
ஏன்னா வந்து இப்போ அந்த ஆந்திரா கட்சி பார்த்தீங்கன்னா வந்து அவங்க விவசாய சின்னம் வந்து அவங்க ஒரு நாள் ஓட்டு போட்டாங்கன்னா மக்கள் வந்து அறியாமையில ஓட்டு போட்டாங்கன்னா அவங்களுடைய வாக்கு வங்கி அதிகமாக உங்களோட வாக்கு கம்மியாக வாய்ப்பு இருக்குல்ல.
அப்படியே வாய்ப்பே இல்லைங்க. சரியா? அவங்க சொல்ற அதாவது அவங்க தெரிஞ்சுதான் அந்த கட்சி இப்ப வந்து போட்டியே போடுது. அது எப்படி நீங்க ஏய் எங்க எங்க கட்சியில எல்லாமே படிச்சவங்க, சரிங்களா? விவசாய சின்னம் தேடி தேடி போய் போட்டான். சரிங்களா? சீமானுக்கு தான் அண்ணன் நாம் தமிழர் கட்சி சீமான், இதுதான் எங்க பிராண்டு.
விவசாய சின்னம் வந்து பாத்தீங்கன்னா விவசாய சின்னத்தை பெற்ற அதே வந்து பாத்தீங்கன்னா பல வருடங்கள் போராடி மக்கள் மனதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த சின்னத்தை வந்து பதிய வச்சு இப்போ வந்து எல்லாருக்குமே விவசாய சின்னம்னாலே சீமான் போடுறது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ புதுசா ஒரு சின்னம் கொடுக்கும்போது அந்த சின்னத்தை பார்த்து ஓட்டு போடுவாங்க. இப்ப சீமான் தெரிஞ்சவங்களுக்கு கூட விவசாய சின்னங்கிறது தெரியாம இருந்துச்சு. ஆனா விவசாய சின்னங்கிறது கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் இப்ப வேற ஒரு சின்ன அறிவிச்சாங்க அப்படின்னா அது எப்படி மக்கள் மனதுல
நாங்க சமூக வலைதளத்துல எங்களுடைய தகவல் தொழில்நுட்ப பாசறை மிக வேகமாக வேலை செய்யறோம். உங்களுக்கு இவரே பேஸ்புக்ல சொல்றாங்க, அதிகப்படியான மற்றவங்க வேலை செய்யறது வந்து கூலிக்கு, நாங்க ஏன் வேலை செய்யறோம், எப்படி கொண்டு போவோம்? ஒண்ணும் இல்லை, சின்ன அறிவிக்கிட்டோம், சின்ன அறிவிக்கிட்டீங்க, எங்களுக்கு விவசாய சின்னமே கிடைக்கணும். ஒருவேளை மாற்றி கிடைச்சிச்சுன்னா அது எப்படி ட்ரெண்டிங் ஆகுற மட்டும் பாருங்க, இந்தியாவிலும் ட்ரெண்டிங் ஆயிரும் எங்க சின்னம். அது எந்த சின்னமா இருந்தாலும் சரி, எப்படி ட்ரெண்டிங் ஆகும்னு பாருங்க. அப்ப நாங்க பண்ற ட்ரெண்டிங்ல எங்களுக்கு இருக்கிற பழைய சின்னமே போயிடும், புது சின்னம் எப்படியோ அதை கொண்டு போயிருவோம். எங்களுக்கு சின்னம் முக்கியம் இல்லை, சரிங்களா? எங்க அண்ணன் தான் ட்ரெண்டிங், எங்க அண்ணன் தான், எங்க அண்ணன் தான் முக்கியம்.
ஓகே, முப்பது நாட்கள் இருக்கு, எப்படி வேகமா போறீங்க?
ஆறு பால் ஆறு சிக்ஸ் அடிக்கிறோம், கண்டிப்பா அடிப்போம். சரிங்களா? ஏன் மக்கள் தாங்க ஒரு காலத்துலதான் நம்ம வந்து வீடு வீடா போய் நம்ம மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டோம். இன்னும் வரும் காலகட்டத்துல இன்னும் பத்து ஆண்டுகளா பதினஞ்சு ஆண்டுகளா இருந்துச்சுன்னா வீட்டுல உட்காந்து ஓட்டு கேட்போம். அந்த மாதிரி மாறி சூழல் மாறி நம்ம கேம்பெயின் வந்து நம்ம சமூக வலைதளத்துல இப்பவே நிறைய மக்கள்கிட்ட போயிருச்சு. சீமான் உங்க சின்னம் என்ன, உங்க சின்னம் என்ன, சீமான் சின்னம் என்ன அப்படி கேட்கறாங்க. அந்த இடம் தேடி கொண்டு வந்து நம்மள
அதவே ட்ரெண்டிங்
இப்ப சின்னம் வந்து சின்னம் பத்தின ஒரு பேச்சே வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு விளம்பரம் மாதிரி தான் இருக்கு.
ஆயிடுச்சு நவம்பருச்சு.
அதை நாங்க விளம்பரம் பண்ணிட்டு இல்லைங்களா?
இப்ப ஏதோ புதுசா ஒரு சின்னம் வந்துச்சுன்னா விவசாயிகள் தெரியாதவங்க கூட
ஒரு காலத்துல புள்ளி ராஜா கைட்ஸ் வருமானு பாத்தீங்களா, அந்த மாதிரி ஆயிப்போச்சுல.
கண்டிப்பா. அக்கா, இப்போ
சீமான் சின்னம் என்னாச்சு என்னாச்சுன்னு கேக்குறாங்களா?
சொல்லு.
இப்போ நீங்க நிறைய இடத்துல இப்ப தேர்தல் பரப்புரையெல்லாம் பண்ணிருக்கீங்க. இப்ப சென்ற முறை இருந்ததுல இந்த முறை எப்படி வரவேற்பு?
இந்த முறை வரவேற்பு ரொம்ப நல்லாவே இருக்குங்க. இப்ப நீங்களே சொன்னீங்க சின்ன மீனை, நாம் தமிழரின் சின்ன மீனை, அதவே நாங்க ட்ரெண்டிங் பண்ணிட்டோம். மக்கள் எல்லாம் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. நாம் தமிழர் கட்சி சீமானோட சின்ன என்னவா இருக்க போகுது, என்னவா இருக்க போகுது, மத்த கட்சிகளை பேசுறாங்களோ இல்லையோ, தினமும் எங்களோட கட்சியை பத்தி தான் பேசுறாங்க. என்னவா இருக்கும், என்ன சின்னமா கொடுப்பாங்க, ஒரு விவசாய சின்னத்தை கொடுத்துருவாங்களா இல்ல வேற சின்னத்தை கொடுத்துருவாங்களா அப்படின்னு டெய்லி பேசுற அளவுக்கு நாங்க ட்ரெண்டிங் பண்ணிட்டோங்க. அதுங்காட்டி சின்ன என்னவா இருந்தாலும் மக்கள் வந்து கண்டிப்பா இந்த முறை எங்களுக்கு தான் வாக்களிப்பாங்க. ஏன்னா அவங்க அதிமுக உதயசூரியன் ரெட்டலைன் மாறி மாறி போட்டிருந்தவங்களுக்கு இப்போ இந்த நாம் தமிழர் கட்சி பத்தி அவங்களுக்கு நல்லாவே புரிதல் வந்துச்சுங்க. அதுங்காட்டி சின்னங்கிறது எங்களுக்கு பெருசு. நாளைக்கு வேற சின்னமே கொடுத்தாலும் ஒரு மணி நேரத்துல அந்த சின்னத்தை நாங்க மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற அளவுக்கு எங்களோட ஐடி விங் இருக்கு, எங்களோட கட்சியோட பலமும் ஆயிடுச்சு. அதுங்காட்டி எந்த சின்னமா இருந்தாலும் பரவாயில்லைங்க, நாங்க மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து இந்த முறை வெற்றி எங்களுக்கு தான்.
ஓகே, நாம் தமிழர் கட்சி இலக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கோடி வாக்குகள் இதுதான் இலக்கா பண்றாங்க. இப்ப இந்த முறை வாக்கு சதவீதம் எந்த அளவுக்கு உயரும் நினைக்கிறீங்க? எந்த அளவுக்கு ஒரு பத்து எதிர்ப்பீங்களா? உயரம் உங்க கணிப்பு ஒன்று எவ்வளவு உயரும்?
கண்டிப்பா ஒரு கோடிக்கு மேலதான் இருக்குங்க.
நாற்பது பேர் வெற்றி பெற தான் வாங்க.
நாற்பது தொகுதி வெற்றி பெற்றாலே நாங்க அதுதானுங்க. அதை கட்டு பயந்துங்காட்டி தானே எங்களோட சின்னத்தை முடக்கிட்டாங்க. எத்தனை எங்களுக்கான எதிர்ப்புகள் எவ்வளவு இருந்தாலும் அது எல்லாத்தையும் எங்களுக்கு ஒரு பலமா தான் மாத்துறோம். இப்ப இந்த சின்ன விஷயமே பாத்தீங்கன்னாலும் அது எங்களுக்கு ஒரு பலம் தான். ஏன்னா மக்கள் கிட்ட அவங்களே கொண்டு போய் சேர்த்துட்டாங்க, இவங்க சீமானோட சின்னத்தை முடக்கிட்டாங்க முடக்கிட்டாங்கன்னு அவங்களுக்கே தெரிஞ்சிருச்சு இது ஒரு அரசியல் சதி அப்படிங்கிறங்காட்டி. மக்களே வந்து புரிஞ்சுட்டாங்க, இவங்க வந்து வளர்ந்துட்டு இருக்கிறங்காட்டி இந்த கட்சிகள் எல்லாம் அவங்க வளர்ச்சியை தடுக்கிறதுக்காக இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்ட்டு. அதங்காட்டி ஒரு கோடி வாக்கு இல்லைங்க, அதுக்கு மேலேயே வாக்குகள் வாங்கி நாற்பது தொகுதியில வெற்றி பெற அளவுக்கு நாம் தமிழர் கட்சி தான் இருக்கு. இப்போதைக்கு முன்னிலையில தமிழகத்துல நாங்க மூன்றாவது கட்சியில எல்லாம் முதல் கட்சியே நாங்களா தான் வருவோம்.
கண்டிப்பா இப்ப வந்து அதிமுக கோட்டையாக இருந்தது இந்த கோவை மாவட்டம். அது மட்டும் இல்ல, திமுக வந்து மிகப்பெரிய ஒரு பலம் பணம் பலம் வாய்ந்த ஒரு கட்சியா இருந்துச்சு. இதுக்கு இடையில வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும் இந்த திறமை வந்து?
பணம் அப்படிங்கிறது மக்கள் எல்லாம் ரொம்ப பேர் விழிப்புணர்வு ஆயிட்டாங்க. ஆயிரம் ரூபாய் கொடுத்து என்னங்க வாங்க முடியும்? ஒரு சிலிண்டர் வாங்க முடியுங்களா ஆயிரம் ரூபாய்? இப்ப மோடி ஐயா அறிவிச்சிருக்காரு சிலிண்டருக்கு இருநூறு ரூபாய் கம்மி பண்ற, பெட்ரோல் ரெண்டு ரூபாய். இந்த நாலு வருஷமா கடந்த நாலு வருஷமா மக்களை பத்தி அவருக்கு கவலை இல்லைங்களா? தேர்தல் வந்தாலே நம்மளுக்கு ஏதாவது கம்மி பண்றாங்க இது பண்றாங்க, மக்களுக்கே புரிதல் வந்துச்சுங்க. ஓ இவங்க இருநூறு ரூபாய் கம்மி பண்றாங்க அப்படின்னா அடுத்த சிலிண்டரோட விலை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஆயிரும், பெட்ரோலுக்கு ரெண்டு ரூபாய் கம்மி பண்றாங்க, இப்ப நூத்தி ஆறு ரூபாய் விற்கிற சிலிண்டர் இனி நூத்தி பத்து ரூபாய் ஆயிரும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு புரிதல் வந்துருச்சு. எப்ப பார்த்தாலும் எந்த எலெக்ஷன் வந்தாலும் இதை கம்மி பண்ண வேண்டியதா, எலெக்ஷன் முடிஞ்சு ஜெயிச்சுட்டா இதை ஏத்திர வேண்டியதா, இப்படியே தான் மக்கள் மனநிலை இருக்குங்க. இப்பெல்லாம் மக்கள் பணம் வாங்கிட்டு யார் ஓட்டு போடுவாங்களோ இல்லையோ, கண்டிப்பா நாம் தமிழர் கட்சிக்கு தான் மக்கள் வாக்கு செலுத்துவாங்க. பணங்கிறது இப்ப ஒரு பெரிய விஷயம். ஆயிரம் ரூபாய் வச்சு என்னங்க பண்ண முடியும்? அவங்களால என்ன வாங்க முடியும்? ஒரு ஒரு நாளைக்கான ஒரு மளிகை பொருள் வாங்க முடியுங்களா ஆயிரம் ரூபாயில? எல்லாமே விலைவாசி ஏற்றம் தான்.